அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப ஒரு லைஃப்பில் ரொம்ப டஃப்பாக இருக்குது சார். எந்த ஒரு விஷயமா எடுத்தாலும் வந்து சுறுசுறுப்பாக என்னால் இயங்க முடியல. ஒரு மனசு வந்து ரிலாக்ஸாக இருந்தால் தானே வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னா, பெருமாள் கோவில் வழிபாடு பண்ணுங்க ஐயா. ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை அன்னைக்கு இல்லைன்னா உங்களுடைய நட்சத்திர நாள் அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போங்க, நெய் விளக்குகள் போடுங்க, பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா துளசி மாலை போடுங்க, பெருமாளையும் தாயாரையும் வணங்குங்கள். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்துலேயுமே அந்த லாபங்கள் வரக்கூடிய விஷயமாக மாறிடும். இந்த வாரத்துல இல்ல உங்களுடைய பண வரவுகள் வெளியிலேருந்து வரணும் அப்படிங்கிற விஷயம் வச்சுங்களேன், இந்த நாட்கள்ல நீங்க முயற்சிகளை எடுங்கள். 10, 11, 13, 15 இந்த நாட்கள் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா பண வரவுகள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். அப்புறம் என்னங்க, எல்லாத்துலேயுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாம். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து, ஐயா நான் ஒரு தொழில் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு வந்து ஒரு திருப்தியாக இல்லை, லாபங்களும் வந்து வரமாட்டேங்குது. ஒரு தொழில் பண்ணுறது எதுக்குங்க, லாபம் வந்து நம்மளை தேடி வரணும் தானே நம்ம பண்ணுறோம். அதுமாரி நான் நினைச்சபடி லாபங்கள் வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? லாபங்கள் வரணும், நீங்கள் தொழிலில் வந்து முன்னேறணும், தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நீங்கள் வளரணும். அது மட்டும் இல்லைங்க, வேலை செய்கிற இடத்துலையும் மிக மிக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கும் இல்லை அப்படின்னா உங்களுடைய நட்சத்திர நாள் அன்னைக்கு போய் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஆனந்தமான ஒரு விஷயமா எல்லாமே மாற ஆரம்பிக்கும். இந்த வாரத்தில் 9, 11, 12, 14 இந்த நாட்கள் வந்து பண வரவுகள் தரக்கூடிய நாட்கள், பண வரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. அப்புறம் உங்களுடைய எல்லா விஷயத்திலையுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரங்க, நான் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேன், ஓகேங்களா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் பாஸுக்கும் வந்து சரியான ஒரு டேர்ம்ஸ் கண்டிஷன் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருந்தால் கூட நம்ம ஏதாவது நம்ம ஒன்று சொல்கிறோம், வீட்டில் அவங்க வந்து வேறு மாதிரி வந்து ஒரு விஷயமா ஒன்று புரிஞ்சுக்கிறாங்க. இது மாதிரி பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. சில வேலைகளில், அதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்கய்யா, அந்த தொழிலில் தடைகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றும் இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாட்களில் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அருகம்புல் மாலை போட்டு விநாயகருக்கு 2 விளக்குகள் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய தொழிலில் இருக்கிற தடைகள் எல்லாமே விலகி ஓடிவிடும். இந்த வாரத்தில் 10, 12, 13, 15 இந்த நாட்கள் பண வரவுகள் வரக்கூடிய நாட்கள், பண வரவுகள் தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. இந்த நாட்களை யூஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் உங்களுடைய லைஃப்ல எல்லாத்துலேயுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.